Hi friends, இது B R walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே நீங்கள் கிளிக் பண்ணி அதில் இருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். எல்லாமே நல்ல நல்ல அருமையான கதைகளாக கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனல்லேருந்து நாம் இப்போ பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ என்ன அப்படின்னா, ஒரு கதை என்னன்னா, திரு pudhumaipithan அவர்கள் எழுதிய சிறுகதை இரண்டு உலகங்கள். பொதுவாக இது மாதிரியான பிரபலமான மூத்த எழுத்தாளர்கள் எழுதின கதைகள்லாம் நமக்கு கிடைக்கிறதே இல்லை. சில புத்தகங்கள் தான் கிடைக்குது. ஆனால் பல புத்தகங்கள், அதுலேயும் பல சிறுகதைகள் வந்து கிடைக்கிறது இல்லை. ஸோ அது மாதிரி கிடைக்கிற மாதிரி நாம் அதை தேர்ந்தெடுத்து சர்ச் பண்ணி நாம் ஒவ்வொரு கதையாக கொடுத்துட்ருக்கோம். அதுலேயும் சிறுகதைகள் வந்து ரொம்ப ஷார்ப்பாக அந்த விஷயத்த சொல்லியிருப்பாங்க, ரொம்ப டீல் பண்ணியிருப்பாங்க. நாவல் கூட எழுதிடலாம், சிறுகதை எழுத முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரியான ஒரு வித்தியாசமான ஒரு சிறுகதை pudhumaipithan அவர்களிடமிருந்து இரண்டு உலகங்கள். கேட்கலாமா? பொதுவா நாம எல்லாருமே உலகத்துல தான் இருக்கோம். உலகத்துல நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். பல பிரச்சனைகள், சோதனைகள், சந்தோஷங்கள், வருத்தங்கள், ஏமாற்றங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டே தான் இருக்கோம். ஆனா ஒவ்வொருத்தருடைய கண்ணோட்டத்துல அந்த உலகமே வேற ஒரு வித்தியாசப்படும் இல்லையா? நம்ம பார்வை, உலகத்தை பார்க்கக்கூடிய நம்ம பார்வை, என்னுடைய பார்வை ஒரு மாதிரி இருக்கும், உங்க பார்வை ஒரு மாதிரி இருக்கும். அதை வச்சு எழுதியிருக்கக்கூடிய கதை தான் இரண்டு உலகங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல வெளியான ஒரு சிறுகதை. ராமசாமி பிள்ளை வெறும் அறிவியல்வாதி. உலகம் தர்க்கத்தின் கட்டுக்கோப்பிற்கு ஒத்தபடிதான் வளர்கிறது என்ற நம்பிக்கையில் வளர்கிறவர். தர்க்கத்திற்கு கட்டுப்படாத விஷயமோ பொருளோ உலகத்தில் இருக்க முடியாது. அது இருந்தால் தர்க்கத்தின் மயக்கம் போல சமூக பிரமையாகத்தான் இருக்க முடியும், இருக்க வேண்டும் என்பது அவருடைய மதம். அதை அசைக்க முயற்சிப்பவர்கள் பாடு திண்டாட்டம். குறைந்தது இரண்டு மணி நேரமாவது சாவகாசமாக கையில் வைத்துக் கொண்ட பிறகுதான் அவரை நாம் நெருங்கலாம். அவர் ஒரு காலேஜில் சயின்ஸ் பண்டிதர். வாழ்க்கையின் வசதிகள், முக்கியமாக புஸ்தகங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய நிலைமை, கவலையற்ற வாழ்க்கை அவருக்கு. அவர் மனைவி ராஜத்திற்கு ஏகதேச கல்வி, அதாவது ஒரு முழு தாளில் தனது பெயரை குறைந்தது இரண்டு தவறுகளுடன் ஒரு வரி பூராவாக எழுதக்கூடிய கல்வி. ராமசாமி பிள்ளைக்கு எப்பொழுதுமே அவருடைய மனைவியின் கடிதத்தை படிப்பதென்றால் சுருக்கெழுத்து, நேரெழுத்து என்று வந்து கொண்டிருக்கும் வார்த்தை போட்டிகளுக்கு சரியான விடை கண்டுபிடிப்பது மாதிரி இருக்கும். அவளுக்கு தன் புருஷன் என்றால் அடங்காத பெருமை, ஆசை, இன்னும் என்னென்னவோ அவள் மனதில் எழுந்து அவள் உடல் முழுவதும் பரவசப்படுத்தும். அவர்களுடைய குழந்தை ஒன்றரை வயது குழந்தை. அதுதான் தனது கணவன் கொடுத்த எல்லா செல்வங்களை காட்டிலும் மகத்தான பொக்கிஷம் என்று நினைத்து கொண்டிருப்பவள். அன்று ஒரு நாள் அவருக்கு ரஷல் எழுதிய புத்தகம் கிடைத்தது. அது அவருடைய மனதில் இருந்து கொண்டிருந்த பெரிய குழப்பமான சிக்கல்களுக்கெல்லாம் ஒரு தீர்ப்பு சொல்லியதாக நினைத்தார். அறிவுக்கு ஒத்த தீர்ப்பு அது கொடுத்து விட்டது என்றும் நினைத்தார். அன்று சாயங்காலம் வரை அதை உட்கார்ந்து படித்துக் கொண்டிருந்தார். நேரம் சென்றது கூட தெரியவில்லை. அப்பொழுது ராஜம் குழந்தை மீனுவை இடையில் எடுத்துக்கொண்டு கையில் காஃபி பலகாரங்களுடன் ராமசாமி பிள்ளையின் அறையில் நுழைந்தாள். ராமசாமி பிள்ளையின் கவனம் முழுவதும் அந்த புஸ்தகத்தில் அழுந்தி கிடந்தது. அவரை தொந்தரவு செய்யக்கூடாது என்று பட்சணங்களை மெதுவாக மேஜை மீது வைத்துவிட்டு குழந்தையுடன் சற்று தள்ளி தரையில் உட்கார்ந்தாள். குழந்தை என்ன தர்க்கத்தை கண்டதா அல்லது அறிவை கண்டதா? அப்பா என்று சிரித்தது. ராஜம் மெதுவாக குழந்தையின் வாயை பொத்தினாள். அது என்ன கேட்கிறதா என்ன, குழந்தைதானே. அதற்கு போக்கு காட்டுவதற்காக குழந்தையை மடியில் எடுத்து பால் கொடுக்க ஆரம்பித்தாள். கொஞ்ச நேரம் குழந்தை அதில் ஈடுபட்டது. ராஜம் கவனியாத சமயத்தில் குழந்தை திடீரென்று எழுந்து அப்பா என்று கத்திக்கொண்டு தள்ளாடி தள்ளாடி ஓடி அவர் காலை கட்டி கொண்டது. அப்பொழுதுதான் பிள்ளை அவர்கள் தம்முடைய அறிவியல் போதையிலிருந்து விழித்தார். ராஜம் எழுந்து சென்று மெதுவாக அவர் கழுத்தை சுற்றி தன் கரங்களை வளைத்து அவரது உதடுகளில் முத்தமிட்ட வண்ணம், காஃபி கொண்டு வந்திருக்கேன் என்றாள். ராமசாமி பிள்ளை தமது உதடுகளை புறங்கையால் துடைத்துவிட்டு, என்ன ராஜம், உனக்கு எத்தனை நாள் சொல்றது, உதட்டுல முத்தமிட்டா கிருமிகள் பரவிடும்னு, அதுல இருந்து தானே பல வியாதிகள் வருது என்று முந்தா நாள் கூட சொன்னனே. சரி, காஃபி எங்க? இந்த மாதிரி புஸ்தகத்துல என்ன மாதிரி உண்மையை சொல்லியிருக்கிறான் தெரியுமா என்றார். ராஜம் ஒரு அசட்டு சிரிப்பு சிரித்தாள். மெதுவாக ஒரு பெருமூச்சு வந்தது அவளிடமிருந்து. அவள் கடைக்கண்ணில் சற்று ஒளிவிட்டு பிரகாசித்ததே. அவள் முந்தானையால் துடைக்கும் முன், ராஜம், மனிதனுக்கு மூன்று குணங்கள் தான் இயற்கை. முதலில் பசி, இரண்டாவது தன் குடும்பத்தை விருத்தி செய்வது, பிறகு மூன்றாவது பக்கத்தில் இருப்பதை அழிப்பது. இது மூன்றிற்கும் அடிப்படையான குணம் எல்லாவற்றையும் தனக்கென்று ஆக்கிக் கொள்ளும் ஆசை. மற்றதெல்லாம் வீண் பித்தலாட்டங்கள். ராஜம் அவரை வெறித்து பார்த்தபடியே இருந்தாள். இந்த கற்பு காதல்னு பேத்திக்கிட்டு இருக்காங்களே, அதெல்லாம் சுத்த ஹம்பக். அப்படின்னா என்றாள் அவன் மனைவி. சுத்த பொய் என்று சொன்னேன். மனிதனுக்கு எல்லாவற்றையும் தனது என்று ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறானே, அதில் பிறந்தவை இவையெல்லாம். தன் சொத்து, தான் சம்பாதித்தது, கஷ்டப்பட்டு சம்பாதித்தது தனக்கே இருக்க வேண்டும் என்ற ஆசை, பேராசை. மனிதன் தான் செத்து போகிறானே, தனக்கில்லாவிட்டால் தனது என்று தெரிந்த தனது ரத்தத்தில் உதித்த குழந்தைகளுக்கு கொடுக்க ஆசைப்படுகிறான். பெண்கள் தங்கள் இஷ்டப்படி இருந்தால் அது எப்படி முடியும்? அதற்குத்தான் கல்யாணம் என்ற ஒன்றை வைத்தான்.
பிறகு தனக்கு தெரியாமல் ஒன்றும் நடந்துவிடக் கூடாது என்பதற்கு கற்பு என்பது பெருமை என்ற பொய் சொல்லி வேலி கட்டினான். பிறகு பார்த்தான், காதல் என்று தந்திரம் பண்ணினான். ஒருவருக்கொருவர் இந்த மாதிரி இஷ்டப்பட்டால் வாழ்க்கை பூராவாகவும் இஷ்டப்படுவார்களாம். இதெல்லாம் சுத்த ஹம்பக் என்றார் அவர். எனக்கு ஒன்னும் புரியலீங்க நீங்க சொல்றது. தமது உற்சாகமான பிரசங்கம் சுவரில்தான் பிரதிபலித்தது என்பதில் பிள்ளை அவர்களுக்கு மிகுந்த ஏமாற்றம். ராஜம் ஒன்றும் பேசாமல் குழந்தையை எடுத்து தனது மார்பில் இறுக அணைத்துக் கொண்டாள். என்ன புரியல, என்ன தெரியலன்னு சொல்ற? இது ரொம்ப சுலபமாச்சே, சொல்றேன் கேளு என்று மீண்டும் ஆரம்பித்தார். எனக்கு எதுவும் தெரிய வேண்டாம், வாங்களே பீச்சுக்கு போயிட்டு வரலாம் என்று கூப்பிட்டாள் அவள். தன்னை அறியாமல் அவள் கைகள் குழந்தையை இறுக அணைத்துக் கொண்டன. ராமசாமி பிள்ளைக்கு இதை கவனிக்க நேரமில்லை. தமது சுகாதாரத்திற்கு, தமது குடும்ப சுகாதாரத்திற்கு அவசியமான கடற்காற்று வாங்க அவசரமாக உடைகளை மாட்டிக்கொண்டார். என்ன ராஜம், புறப்படலையா என்று அவர் கேட்பதற்கு முன் இதோ வந்தேன் என்று குழந்தைக்கு ஒரு மாற்றுச் சட்டை அணிவித்து அதை இடையில் எடுத்துக்கொண்டு தயாரானாள். குழந்தை அப்பா என்று அவரை நோக்கி தாவியது. புன்சிரிப்புடன் குழந்தையை எடுத்துக்கொண்டார். அப்பொழுது இருவர் கரங்களும் சந்தித்தன. ராஜத்திற்கு உள்ளத்தில் குதூகலம் கலந்த ஒரு ஏமாற்றம் தோன்றியது. அத்தியாயம் இரண்டு. கடற்கரையில் இருவரும் உட்கார்ந்திருந்தனர். குழந்தை மீனுவிற்கு மணலை வாரி இறைக்கும் தொழிலில் வெகு உற்சாகம். தலையெல்லாம் மணல், ராஜத்தின் மடியெல்லாம் மணல். குழந்தையுடன் விளையாடுவதில் ராஜத்திற்கு எல்லாமே மறந்துவிட்டது. மீனுவின் அட்டகாசத்தில் தன்னை மறந்தே விட்டாள். கடலை பட்டாணி என்று விற்பவன் ஒருவன் அவர்களை நெருங்கினான். அம்மா, கடலை பட்டாணி என்றான். வேண்டாம் போ. குழந்தை அவனை பார்த்து விட்டது. அது வேண்டும் என்று அவனை நோக்கி கைகளை காண்பித்தது. பிறகு ஒரே அழுகை. கடலையாவது தின்ன தெரியுமா? வேண்டுமென்றால் மறுபேச்சேது? கடலைக்காரனாது உடம்புக்கு ஆகாதே என்று அழுகையை கேட்டு புஸ்தகத்தை மூடிக்கொண்டு திரும்பிய பிள்ளை அவர்கள் கேட்டார். காலனாவுக்கு கடலை, உப்பு கடலை கொடு. ஏப்பா, உனக்கு எந்த ஊரு என்றார் பிள்ளை. தஞ்சாவூர் ஜில்லா சாமி. என்ன மன்னார்குடியா? ஆமாஞ்சாமி என்று கூறிவிட்டு அவன் சிரித்தான். உனக்கு அங்க பெரிய கடத்தரு சாமி நாயக்கர் தெரியுமா? போன வருஷம் அவங்க கிட்டதான் வேலை பார்த்தேன் சாமி. கால தோஷம் என்னை இங்க கொண்டாந்து தள்ளிடுச்சு என்று பிள்ளை அவர்களின் கைக்குட்டையில் கடலையை அளந்து போட்டுவிட்டு ஒரு கூளை கும்பிடு போட்ட வண்ணம் கடலை பட்டாணி என்று கத்திக்கொண்டு சென்று விட்டான். ராஜம், இத பார்த்து இந்த சமுத்திர கரையிலே எந்த கடலை பட்டாணி விக்கிரமன் கிட்ட கேட்டாலும் இந்த பதில்தான். இது எது மாதிரி என்றால், அன்றைக்கு ஒரு ஜோரான ரஷ்ய கதை படித்தேன். அதிலே விபச்சாரி வீட்டுக்கு போகிறவனை பற்றி எழுதுகிறான். அங்கே போகும் பொழுது ஒவ்வொருவரும் முதலில் உன் பேர் என்ன என்று கேட்பானாம்.
இதில் வந்து அதாவது நீ தவறி எவ்வளவு காலமாச்சு என்று கேட்பானாம். அவளும் ஏதாவது ஒரு பொய், சமீபத்தில் தான் சமூக கொடுமையால் வந்துவிட்டதாக கூறுவாளாம். அதை அவள் ஆயிரத்தெட்டாவது தடவை பாடம் ஒப்பிக்கிற மாதிரி சொல்லியிருப்பாள். இவனும் வாத்தியார் மாதிரி கேட்டுக்கொள்ளுவான். பிறகு இருவருக்கும் அதை பற்றி கவலை இல்லை. இதில் என்னவென்றால் மனிதனுக்கு விபச்சாரியானாலும் தனக்கு கிடைப்பது நல்ல பொருளாக இருக்க வேண்டும் என்ற ஆசையில் தான் இருக்கிறான். சாயங்காலம் சொன்னேனே ஒன்று, அதுதான் அந்த தனக்கு வேண்டும் என்ற ஆசை. அதில் இருந்துதான் எல்லாமே. அதுக்கு என்ன இப்போது என்று அலுத்துக் கொண்டாள் அவள். இல்லை, உனக்கு தெரியவில்லை என்றாயே, அதற்கு சொன்னேன். எனக்கு எதுவும் தெரிய வேண்டாம். அப்பொழுது நன்றாக இருட்டிவிட்டது. எங்கிருந்தோ பக்கத்தில்தான் யாரோ பாரதி பாட்டு ஒன்றை பாடினார்கள். பிள்ளை கனியமுதே என்ற இன்ப கனவில் ராஜத்தின் மனம் லயித்து விட்டது. பாட்டு முடிந்தது. மௌனம். பாட்டு ரொம்ப நல்லா இருக்கு, மீனாவுக்கு பாடினாப்புல இருக்கே என்றாள் ராஜம் சந்தோஷத்துடன். அதுல என்ன இருக்கு, விஷயம் தெரியாம பாடுறான், வெறும் அசட்டு பாட்டு என்றார் பிள்ளை. மீனு அதற்குள் கடலை பூராவையும் வாரி இறைத்து விட்டு அழ ஆரம்பித்தாள். இருட்டில் மீனுவை எடுத்து இறுக அணைத்துக் கொண்டாள் ராஜம். ராமசாமி பிள்ளை நேரமாகிவிட்டது என்று கூறிக்கொண்டே எழுந்தார். ராஜத்தின் மனதில் ஒரு ஏமாற்றம் இருந்தது. இந்த கதை ஊழியன் பத்திரிகையில பன்னெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல வெளிவந்தது.